துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டேரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வாரம் வந்து கண்டிப்பாக ஒரு ரெஸ்ட்டு வேணும். ரொம்ப ஓடி ஆடிட்டீங்க, கொஞ்சம் ரெஸ்ட்டு உங்களுக்காக வந்து இந்த டைம் நான் நல்லா தூங்கணும் அப்படின்னு அந்த நல்ல தூக்கம், ஒரு நல்ல எனக்கு இது பிடிச்ச விஷயத்த சாப்பிடணும் அப்படின்னு அந்த நல்லா சாப்பிட்றது, உங்களை நீங்கள் ரெஜுவனேட் பண்ணக்கூடிய டைம் பீரியட் இது. உங்களுக்காக வந்து ஏதாவது வாங்க வாங்குறது, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் வாங்குறது, உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போகிறது. ஏன்னா வந்து இது ரொம்ப நீங்கள் இதே பேட்டர்னில் அடுத்தவங்களுக்காகவே ஓடிட்டே இருக்க மாதிரி இருக்குது. ஸோ உங்களுக்கு உண்டான செல்ஃப் டைம் கொஞ்சம் இந்த வாரம் க்ரியேட் பண்ணீங்கன்னா உங்களோட லைஃபு இன்னும் பியூட்டிஃபுல்லாக கொண்டுட்டு வர முடியும். உங்களோட குடும்பத்துக்குள்ளே ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ரொம்ப வருஷம் பார்க்காதவங்கள பார்க்கறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட நல்லா பேசுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் எல்லாம் இந்த வாரம் கிடைக்கும். அது உங்களோட ஹார்ட் சக்கராவை ஹீல் பண்ணும். மனசில் இருக்க டிப்ரெஷன் எல்லாம் இந்த வாரம் குறையறதுக்கு உண்டான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு உண்டான angel number triple seven. Comment செக்ஷனில் triple seven angel number type பண்ணுங்கள். Thank you.